அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. மாசி மாதமும் மாந்திரீகமும் ஒரு அருமையான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிகத்தால் ஏதாவது தொந்தரவு இருக்கா? துர்சக்திகளால் ஏதாவது தொந்தரவு இருக்கா? சதா உங்கள் உடலில் ஏதாவது ஒரு வேதனைகள் இருந்துகிட்டே இருக்கா? தூக்கம் இல்லாமல் தடுமாறுறீங்களா? குடும்பத்தில் எதிரிகளால் செய்வனை கோளாறு இருக்குமோ என்ற பயம் இருக்குதா? மேலும் உங்கள் எதிரிகள் உங்கள் தெய்வத்தை கட்டிவிட்டார்களா? இப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த மாசி மாதம் நான் சொல்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாம் தீந்துரும். நிச்சயமாக சொல்கிறேன், ஒரே இரவில் தீந்துரும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பித்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எத்துணை மருத்துவத்துக்கு போனாலும் மருத்துவமனைக்கு போனாலும் அவங்க வியாதி சரியாகவே சரியாகாது. உடல் பார்த்தீங்கன்னா நாளா நாளாக மெலிஞ்சிட்டு போகும், அல்லது முகமே கோரமாக போயிட்டு இருக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு காசும் தங்காது, நிம்மதி இருக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட எதிரிகள் நமக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம நல்லா இருக்கக்கூடாது, நம்ம குடும்பத்தோட நம்ம நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எதிரிகள் பல வேலைகள் பண்ணுவாங்க. மயானத்தில் போய் காசு வெட்டி போகிறதுலேருந்து, ஏவல் பில்லி சூனிய கோளாறுகளிலிருந்து, மற்றும் தீய மாந்திரிகத்திலிருந்து, துர்ஆத்மாக்களை ஏவுறதுலேருந்து இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது போக இன்னொரு பிரச்சனை இருக்குது. நாட்டில் நிறைய துர்மரணங்கள் நடக்குது. அந்த துர்மரணங்களால் உயிரிழந்த அந்த ஆத்மாவானது பேயாக ஆவியாக அலைந்து கொண்டு தான் இருக்கும். அதனாலேயும் நம்ம குடும்பத்தில் சதா தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்கிற ஒரு அருமையான ஒரு விஷயத்தை பண்ணுங்க. மாசி மாதங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு மாதம், எல்லா தெய்வத்துக்கும் உரிய மாதம், குறிப்பாக ஈசனுக்குரிய ஒரு அருமையான மாதம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி 4 ஜாமங்களும் நீங்கள் உங்கள் வீட்டில் சிவபூஜை மிக எளிமையாக செஞ்சால் கூட போதும். செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் வேற எங்கேயும் போய் அலைய வேண்டாம் பரிகாரத்துக்காக, வேற எங்கேயும் போய் நீங்கள் சிரமப்பட வேண்டாம், பெருசாக எதுவும் செலவு பண்ண வேண்டாம். மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி 4 ஜாமமும் ரொம்ப எளிமையாக உங்கள் வீட்டில் சிவபூஜை செஞ்சிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவன் படத்துக்கு முன்பாக அல்லது லிங்கத்துக்கு முன்பாக, எதுவுமே இல்லையா பரவாயில்ல, தீபத்துக்கு முன்பாக மிக எளிமையாக 4 ஜாமமும் சிவபூஜை செஞ்சுட்டு 4 ஜாமத்துக்கு உண்டான மந்திரத்தையும் சொல்லிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் இந்த ஒரே இரவுல உங்களுக்கு போயிடும். இந்த ஒரே இரவு தான் மாசி மகா சிவராத்திரி இரவு. இந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி வருது, தவற விட்டுறாதீங்க. நமது சேனல் சார்பாக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை நம்ம தொடங்க போகிறோம். அந்த குழு 26ஆம் தேதி மாலை 6 மணி முதல் 27ஆம் தேதி காலை 7 மணி வரை தொடர்ந்து 13 மணி நேரம் உங்களுக்கு சிவபூஜை எப்படி செய்யணும், சிவ பூஜை எளிமையை எப்படி செய்யணும், ஒவ்வொரு ஜாமமும் என்ன மந்திரம் சொல்லணுங்கிறத தெளிவாக சொல்லித்தர போகிறேன். யாருக்கெல்லாம் தீய மாந்திரிகத்தால், துர்சக்தியால், கெட்ட சக்தியால் பிரச்சனை இருக்கோ அவங்க இந்த ஆடியோவை தவறாமல் பின்பற்றுங்க. மகா சிவராத்திரி இரவு, இந்த ஒரு இரவு நீங்கள் கண்விழித்து இருந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியே ஓடும். உங்கள் குடும்பம் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் எப்படி இணையணும், அதனுடைய விளக்கம் என்ன, கட்டணம் என்ன, விதிமுறைகள் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு தகவல் கொடுங்க. இந்த மகா சிவராத்திரி பற்றிய முழு விளக்கத்தை தரேன். மகா சிவராத்திரி இரவு அற்புதமான இரவு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.